Ilaiyaraaja sir பாடல்கள் வெளியே பயன்படுத்தப்படும் போது இந்த காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்து திரும்ப திரும்ப பேசப்பட்டுட்டே இருக்கு. காசுக்காக இளையராஜா பேசுறாரா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப முன் வச்சுட்டே இருக்காங்க இல்லையா?
பல தடவை வந்து பல டைரக்டர்ஸ்க்கு வந்து அவர் காசு வாங்காம மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த காசெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. முதல் மரியாதை திரைப்படத்திற்கு ராஜா சார் பணம் வாங்கலைங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மனிதர் இன்னைக்கு காசுக்காக தான் இதெல்லாம் சொல்றாருங்கிறது அபத்தமான ஒரு விஷயம். அவர் செஞ்ச விஷயத்தை வேற எந்த மியூசிக் டைரக்டரும் எனக்கு தெரிஞ்சு செய்யல. செஞ்சிருந்தாங்கன்னா சொல்லுங்க. இப்போ அவர் சிம்பனி வரைக்கும் போயிட்டார். இப்ப போய் அவர் வந்து எதுக்காக கேட்கிறார் அப்படின்னா, இந்த பாட்டை யூஸ் பண்ணதுக்கு என்னுடைய பர்மிஷன் எல்லாமே எப்படி யூஸ் பண்ணீங்க, இதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும், அதே சமயத்தில் வந்து ஏழு நாட்குள்ள மன்னிப்பு கேட்கணும், அந்த மூணு பாடல்களை தூக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தயாரிப்பாளர் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாடலுக்கு நாங்கள் வந்து எந்த லேபிளை சேர்ந்ததோ அந்த லேபிள்கிட்ட நாங்கள் உரிமையை பெற்றுட்டோம், அவங்களுடைய அனுமதியோட தான் இந்த பாடலை நாங்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறோம். நாலு பாடல்களில் மூணு பாடல்கள் வந்து இளையராஜா சார் கம்போஸ் பண்ண சாங். படத்தில் எல்லாரும் ஞாபகம் இருக்கிறது இளமை இதோட ஞாபகம் இருக்கு, ஒத்தருவா தர ஞாபகம் இருக்கு, ஏஞ்சோடி மஞ்சக்குரிய வந்து இந்த ரீமிக்ஸ் பண்ணது ஞாபகம் இருக்கு, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா ஞாபகம் இருக்கு. இவ்வளவு ஞாபகம் இருக்கும்போது இதுக்கு இசை இளையராஜா, வித்யாசாகர் மற்றும் ஜி வி பிரகாஷும் போட்டுடலாமே. அதுக்கு அவர்கிட்டே பர்மிஷன் வேணும். உண்மையாக அதான் போட்டாகணும், ஏன்னா அவங்க பாட்டை அப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜி வி பிரகாஷ் என்பது ஒரு நல்ல கம்போசர். அவர் எத்தனையோ நிறைய திரைப்படங்கள் பண்ணியிருக்காரு. எனக்கு இப்போ அவருக்கே அது ஒரு அவமானமா இருக்குமே. அவர் ஒன்றும் கோவக்காரெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப ரொம்ப நல்ல சாந்தமான ஒரு மனிதர். இன்னும் சொல்ல போனா இவர்கிட்ட நம்ம எளிமையா பேச ஆரம்பிச்சோம்னா நம்மகிட்ட எளிமையா ரொம்ப நேரம் பேசுவார்.
thiraikural நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் ரிலீஸ் ஆன குட் பேட் அக்லியை பத்தி ஒரு விமர்சனத்தை வந்து ஆதவன் அவர்கள் பேசியிருந்தாங்க. அந்த விமர்சனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இளையராஜா அவர்களுடைய பாடல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு, அதுக்கு ரைட்ஸ் வாங்குறாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் எழுப்பியிருந்தாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக இந்த இளையராஜா பாடலை பயன்படுத்துன மையமாக வச்சு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வந்து இந்த ரெண்டு நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது குறித்து ஒரு உரையாடலுக்காக திரு ஆதவன் அவர்களோடு இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார். சரியா சார்?
நீங்க ஏதாவது விமர்சனம் பண்ண சொன்னீங்க, விமர்சனம் பண்ணோம். இப்போ அந்த சர்ச்சைக்குரிய விஷயம் வந்தோம்னா அதுக்கும் என்கிட்ட கேள்வி கேட்பேன்னு ரெடி ஆயிட்டீங்க.
ஆமாம் சார், அன்னைக்கு நீங்கள் சொல்லும்போது நாங்கள் வந்து கேஷுவலாக பார்த்தோம், பாடல் பயன்படுத்தப்பட்டிருக்கு, பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்ச மாதிரி சொன்னீங்க. பட் ஆனால் இன்னைக்கு பர்மிஷன் வாங்கலையே, அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக மாறி இருக்கு. இளையராஜா வெளிப்படையாக கேட்டிருக்காரு.
ஆமாம், இல்லை அது அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, இந்த படத்தில் வந்து மூணு பாடல்கள், நாலு பாடல்கள் மொத்தம். அதில் வந்து இளமை இது இதோ அப்படிங்கிற பாடல், அதுக்கப்புறம் வந்து ஏஞ்சோடி மஞ்சக்குருவிங்கிற பாடல், அப்புறம் ஒத்தருவா தாரேன், அதுக்கப்புறம் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, நாலு பாடல்கள். இந்த நாலு பாடல்களில் மூணு பாடல்கள் வந்து இளையராஜா சார் கம்போஸ் பண்ண சாங். இளையராஜா சார் கம்போஸ் பண்ணது அந்த காலத்தில் ஒரு சில லேபிளுக்கு, ஒரு ஆடியோ லேபிளுக்கு கொடுத்துட்டார். அந்த ஆடியோ லேபிள் கொடுத்தோன்னா அவங்க அந்த படத்தில் அதை உபயோகப்படுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து டெலிவிஷன்லாம் போட்டாங்க. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டை யூஸ் பண்ணதுக்கு என்னுடைய பர்மிஷன் எல்லாமே எப்படி யூஸ் பண்ணீங்க, இதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் நஷ்டமும் நஷ்ட ஈடு கொடுக்கணும், அதே சமயத்தில் வந்து ஏழு நாட்குள்ள மன்னிப்பு கேட்கணும், அந்த மூணு பாடல்களை தூக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க எதிர்த்தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயாரிப்பாளர் சைட்லேருந்து அவர் தயாரிப்பாளர் சைடுக்கு தான் நோட்டீஸ் கொடுத்தார். ஸோ தயாரிப்பாளர் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாடலுக்கு நாங்கள் வந்து எந்த லேபிளை சேர்ந்ததோ அந்த லேபிள்கிட்ட நாங்கள் உரிமையை பெற்றுட்டோம், அவங்களுடைய அனுமதியோட தான் இந்த பாடல் நாங்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் காப்பிரைட்ஸ் ஆக்டில் என்ன சொல்றாங்கன்னா, மாரல் வேல்யூ, அதாவது இந்த பாட்டை உருவாக்கி அந்த கிரியேட்டர் அவர்கிட்ட நீங்கள் வந்து டெஃபினட்டாக அவருக்கு இதில் ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால பர்மிஷன் கேட்டிருக்கணும். நியாயமாக இதை வந்து பர்மிஷன் கேட்டிருந்தா அவர் வேண்டான்னு சொல்லியிருக்க மாட்டாருங்கிறது என்னுடைய தாட். ஏன்னா ராஜா சார் பொறுத்த வரைக்கும் வந்து தன்னை டேக் it for கிராண்டடாக எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது அவர் மனசில் இருக்கிற ஒரு விஷயம். டேக் it for கிராண்டட்னா என்ன அப்படின்னா, அவர் ஒரு மாபெரும் கிரியேட்டர். அதாவது இசை உலகில் அவர் ஜாம்பவான்னு சொல்கிறோம். அந்த ஜாம்பவான்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கிரியேட் பண்ண அந்த கம்போசிங், அந்த பாடல்கள்லாம் இன்ன வரைக்கும் அது இன்னொருத்தர் தொட முடியுமாங்கிறது எத்தனை ஆண்டுகளாகவும் யார் பண்ண போறாங்கிறதே தெரியாது. ஒரே மனிதரா அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர் வந்து நம்ம கிரியேட் பண்ண ஒரு விஷயத்துக்கு ஒரு மரியாதைக்கு நம்மகிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், எங்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கிடணும் அப்படிங்கிறார். இந்த பர்மிஷன் ஒரு வேளை முன்னாடியே வாங்கியிருந்தா இந்த சர்ச்சை இப்போது வந்திருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட்.
இல்லை, வழக்கமாகவே இளையராஜா சார் பாடல்கள் வெளியே பயன்படுத்தப்படும் போது இந்த காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்து திரும்ப திரும்ப பேசப்பட்டுட்டே இருக்கு. இப்போ ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து ஏன் இந்த நேரத்தில் ஒரு காப்பிரைட்ஸ் ஒரு அஞ்சு கோடி ரூபா இப்போ கேட்டிருக்காங்க, காசுக்காக இளையராஜா பேசுறாரா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப முன் வச்சுட்டே இருக்காங்க இல்லையா?
சார், காசுக்காக இளையராஜா பேசுறாங்கிற அந்த வாக்கியத்தை இன்னையிலேருந்து மறந்துடுங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் ராஜா சார் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சில பேருக்கு தெரியலன்னா நான் இப்போ சொல்கிறேன் அந்த விஷயத்த. பல தடவை வந்து பல டேரக்டர்ஸ்க்கு வந்து அவர் காசு வாங்காமல் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஒரு டேரக்டர் வந்து சொல்லியிருக்காரு, என்னுடைய முதல் படம் அப்படின்னாரு. பரவாயில்ல, நீ ஜெயிச்சுட்டு வா, ஜெயிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த படத்தில் காசு வாங்கிக்கிறேன்னு இருக்காரு. இது ஒரு டேரக்டர்கிட்ட கிடையாது. ஒரு பி வாசு, சந்தான பாரதி சேர்ந்து இயக்கிய பன்னீர் புஷ்பங்கள் படத்துக்கு வந்து அவர் காசு வாங்கலை. அது மாதிரி அம்மா கிரியேஷன் டி சிவா சொல்றாரு, மனோபாலா சார் சொல்றாரு. இப்படி ஏகப்பட்ட டேரக்டர்ஸ் வந்து அவங்களுடைய ஃபர்ஸ்ட் படத்துக்கு வந்து ராஜா சார் காசு வாங்கல அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து திரைத்துறை மேல ஒரு பெரிய ஒரு ஈடுபாடு கொண்டவர் வந்து ராஜா சார். இந்த காசெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதே மாதிரி இப்போ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து அவர் காசு கேட்குறாரு அப்படின்னா எல்லாரும் வந்து அவர் பாருங்க, அவர் காசுக்காக தான் இதெல்லாம் செய்கிறார் அப்படின்னு. அப்படி யாரும் தப்பா மட்டும் பேசாதீங்க. அவர் செஞ்ச விஷயத்த வேற எந்த மியூசிக் டைரக்டரும் எனக்கு தெரிஞ்சு செய்யலை. செஞ்சிருந்தாங்கன்னா சொல்லுங்க, யாராவது செஞ்சிருக்காங்கன்னா சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இப்போ வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இசைப்பியில் ஏஆர் ரஹ்மானோ இல்லது இசையமைப்பாளர் அனிருத் வந்து ஒரு மிகப்பெரிய பீக்கில் இருக்காங்க. ஒரு புதிதாக ஒருத்தர் போய் கதையை கொண்டு போய், ஐயா என்கிட்ட ஒரு கதை இருக்கு, நீங்க மியூசிக் பண்ணா மட்டும் இந்த படம் வந்து நல்ல ரீச் ஆகும், நல்ல மார்க்கெட் ஆகும் அப்படின்னு சொன்னா அவங்க பண்ணி தருவாங்களா அப்படிங்கிறது என்னுடைய முதல் கேள்வி. ஏன்னா இது வரைக்கும் எந்த புது டேரக்டரும் போய் ஏஆர் ரஹ்மான் சார்ட்ட உட்காந்து ஒர்க் பண்ணி, இப்போ லப்பர் பந்து எடுக்கிறவரே வந்து ஒரு புது டேரக்டர்னு வச்சுப்போம், ஒரு புது டேரக்டர், அந்த புது டேரக்டர் நேராக போய் ஏஆர் ரஹ்மான் நீங்க மியூசிக் பண்ணா படம் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னா ரஹ்மான் சார் பண்ணி தந்திருக்காரா ஃப்ரீயானா எனக்கு தெரியாது.
ஏன்னா பெரிய ப்ரொடியூசர் வேணும், பணம் வேணும், நிறைய பிரம்மாண்டம் வேணும், அப்படி இருந்தால் தான் நான் அவருக்கு பே பண்ணணும் அப்படி. ஆனால் ராஜா சார் அப்படி கிடையாது. ராஜா சார் ஏகப்பட்ட பேருக்கு, இன்னும் சொல்றேன், நம்ம எல்லாரும் கேட்டு ரசித்த முதல் மரியாதை திரைப்படத்திற்கு ராஜா சார் பணம் வாங்கலைங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. அந்த படத்துக்கு பாரதிராஜா சார்கிட்டே வந்து இந்த படத்துக்கு எனக்கு பணம் வேணாம், இந்த படம் எடுத்து நீ ஓடுமோ ஓடாதான்னு எனக்கு தெரியாது, ஒருவேளை நீ நஷ்டமாயிட்டா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு டைரியில எழுதி வச்சுட்டு பணம் வாங்காம இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட மனிதர் இன்னைக்கு காசுக்காக தான் இதெல்லாம் சொல்றாருங்கிறது அபத்தமான ஒரு விஷயம். ரெண்டாவது அவருடைய ஏஜுக்கு, அந்த ஏஜ்ல அவருக்கு இந்த காசெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவர் போய் லண்டன்ல போய் இன்னைக்கு சிம்பனி பண்றாரு. இந்த சிம்பனி பண்ணதே அவர் போயிட்டு நான் இந்த ஊர்ல பண்ணலப்பா, நான் அந்த மாதிரி போய் வெளிநாட்டுல போய் பண்ணேன்னா அவருக்கு கோடிக்கணக்கில் காசு வரப்போகுது.
இல்லை, அவர் எதிர்பார்க்கிறது ஒரு வித மரியாதை, கம்போசர்ஸுக்கான ஸ்பேஸ் நீங்க கொடுங்க.
மரியாதை நிமித்தம் கண்டிப்பா. அதாவது வேர்ல்டுல மியூசிக் கம்போசர்ஸ்க்கு இந்த மாதிரி ராயல்டி, அதாவது அவங்க மியூசிக் கம்போஸ் பண்ணதுக்குன்னு வரக்கூடிய அந்த பணத்தினாலேயே எத்தனையோ பேர் தன்னுடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மைக்கேல் ஜாக்சன் இறந்ததுக்கு பிறகும் அவருடைய பாட்டுக்கான அந்த ராயல்ட்டிக்கே வந்து இன்னும் காசு வந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயம். அதை ராஜா சார் ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும்னு நினைக்கிறார். எல்லா கம்போசர்ஸும், அவர் மட்டும் இல்லை, எல்லா கம்போசர்ஸ்க்கும் அப்படி ஒரு விஷயம் நாளைக்கு நடக்கணும். இன்னைக்கு இனிமே வந்து அவர் அவர் இசையமைச்சது ஏதோ ஒரு காலம், இப்போ அவர் சிம்பனி வரைக்கும் போயிட்டார். இப்போ போய் அவர் வந்து எதுக்காக கேட்கறாரு அப்படின்னா, அடுத்து வர கம்போசர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் தெரியணும், கம்போஸ் பண்ற பாட்டுக்கு உங்களுக்குன்னு ஒரு ரைட்ஸ் இருக்கு, நீங்க கிரியேட்டரு, நீங்க கிரியேட் பண்ண ஒரு விஷயம் அதை பல பேர் யூஸ் பண்ணும்போது அதுக்கான ஒரு பணம் கிடைக்குது அப்படிங்கிறது தெரியணும். இது பல பேர் வந்து தெரிஞ்சுக்காமே வந்து இல்லை போயிட்டாங்க, இல்லை யாரும் இதை சொல்லலைன்னா தெரிஞ்சிருக்காரு.
அதாவது இது இளையராஜா அவருக்கான மரியாதை இல்லை, அந்த கம்போசர் இசை இசைக்கான ஒரு மரியாதை நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக இசைக்கான மரியாதை எப்பொழுதுமே கொடுத்தாகணும். ஏதாவது ஒரு பாட்டு யூஸ் பண்றாங்க, நான் என்ன நினைச்சேன், ஒரு படத்துல வந்து ஒன்னு ரெண்டு வரிகள் யூஸ் பண்றாங்க, ரெண்டு லைன் யூஸ் பண்ணிருக்காங்க சார், அந்த இடத்துல அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்ல அந்த பாட்டு வந்துருக்கு சார் அப்படின்னா ஓகே, ஐயோ அதை நம்ம பர்மிஷன் வாங்கணுமா வாங்க வேணாமான்னு தெரியலையே, தெரியாம பண்ணிட்டேன் சார், ஒரு லைன் மட்டும் யூஸ் பண்ணிருக்கேன், அதை போய் பேசுவாங்க, பேச்சுவார்த்தை நடந்தது ஓகே. பாட்டு ஃபுல்லா யூஸ் பண்ணி அதுல ஃபைட் எடுத்துட்டு, பாட்டு ஃபுல்லா யூஸ் பண்ணி அதுல வந்து நீங்க ஒரு வில்லனை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு, அந்த ப்ரொடியூசர்ஸ் அதை என்ன பண்ணிருக்கணும்னா ஒரு மரியாதை நிமித்தமாக அவங்களும் நிறைய படங்கள் எடுத்த ஒரு ப்ரொடியூசர். இப்ப சமீபத்தில் ரிலீஸ் ஆன புஷ்பா படத்துடைய ப்ரொடியூசர் அவங்க மைத்ரி மூவி மேக்கர்ஸ், அவங்க போய் அதை நியாயப்படியே என்ன பண்ணிருக்கணும், போயிட்டு ஒரு மரியாதைக்காக ஒரு ஐயா இந்த மாதிரி எடுத்திருக்கோம், இந்த மாதிரி பாட்டு பண்ணியிருக்கோம், லேபிள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டோம், உங்களுடைய ஒப்புதலுக்கும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், நீங்க தான் ஒரு கிரியேட்டர்னா சந்தோஷம் அடைஞ்சிருப்பாரு. எனக்கு தெரிஞ்ச ராஜா சார் வந்து பரவாயில்ல, நம்ம மேல நம்ம கிட்ட ஒரு மரியாதை கேட்கறாங்க, சரி இல்ல இது வந்து கிரியேட்டர்னா நீங்க மாரல் ரைட்ஸ்க்குன்னு இவ்வளவு பே பண்ண வேண்டியிருக்கணும் அப்பயே சொல்லியிருந்தா இந்த காசு ஒரு பெரிய காசு இல்லை மைத்ரி மூவி மேக்கர்ஸ்ங்கிறதான் என்னுடைய கருத்து.
இதுக்கு முன்னாடி இளையராஜா சார் பாட்டை வந்து பயன்படுத்தும் போது இது மாதிரி பர்மிஷன் கொடுத்துருக்காரா?
பண்ணியிருக்காரு. இப்ப லப்பர் பந்துக்கு அவர் பர்மிஷன் கொடுத்துருக்காருல, லப்பர் பந்துக்கு அவர் கேட்கலையே, சர்ச்சையை எழுப்பலையே. நைன்டி சிக்ஸ்ல பண்ணும்போது வந்து அந்த யமுனை ஆற்றில் இது பண்ணும்போது கேட்டார். அப்பதான் ஃபர்ஸ்ட் கேட்டாரு. என்ன கேட்டாருன்னா, மியூசிக் பை வேற ஒருத்தர் போட்டுட்டு அந்த இடத்துல என்னுடைய பாட்டை யூஸ் பண்ணும்போது ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு ரொம்ப கோவமா போய் பேசினார். அப்புறம் எல்லாரும் போயிட்டு கேட்கும்போது அந்த பாட்டுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காரு, பண்ணிக்கங்கன்னு இருக்காரு.
பண்ணிக்கங்க. ஆனால் பர்மிஷன் கேட்காத இடத்துலலாம் கேட்குறாரு. கூலியில கேட்கும் போது வந்து எனக்கு அந்த நிறுவனம் பர்மிஷனே கேட்கல, என்கிட்ட ஒண்ணுமே சொல்ல. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு ட்ரெய்லர் ஒன்று ரிலீஸ் ஆகுது, ஒரு மாபெரும் மியூசிக் டைரக்டர் பண்றாங்க, எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க, சூப்பர் ஸ்டார் படம் அப்படின்னு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னுடைய ஒரிஜினல் கம்போசிஷன் வரணும் அப்படின்னு தானே எல்லா மியூசிக் டைரக்டரும் நினைக்கணும். அந்த இடத்துல போய் இன்னொரு பாட்டை எடுத்து அதை வந்து ரீமிக்ஸ் பண்ணி போடுறதுக்கு எங்க ஏரியால ஒரு டிஜே ஒருத்தன் பண்ணுவான் ரீமிக்ஸ், அப்போ அவனே பண்ணிட்டு போயிருக்கலாமே, அப்போ அவனே பண்ணிருக்கலாம் இல்லையா? அப்போ அவன் பண்றான், அந்த அவன் பண்ண ஒரு விஷயத்தை மியூசிக் டைரக்டர் பண்ணும்போது எல்லாருக்கும் வருத்தமா இருக்கு. அதை வருத்தமா மட்டும் இல்லாம அதுக்கு எப்படி சார் நீங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்றது இருக்கிறது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
பாடலாக பயன்படுத்தியிருக்காங்க, ஒரு ரெண்டு பாட்டுக்கு மே- மூணு பாட்டு வரைக்கும் பயன்படுத்துகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் சில ஃபைட் சீன்ஸில் பயன்படுத்துகிறாங்க. இது மாதிரி எல்லா இடத்துலையும் பயன்படுத்திட்டு, ஆனால் இசையமைப்பாளர் அப்படின்னு அவங்க வந்து அந்தந்த இசையமைப்பாளர் பேரை போட்டுக்கிறத எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
அதுதான் அது இன்னும் ஒரு சோகமான ஒரு விஷயம் தான். அது எனக்கு என்னன்னா, இப்போ இந்த படத்துக்கு இசை ஜிவி பிரகாஷ் அப்படின்னு போட்டாங்க. பட் அந்த படத்துல மூணு பாட்டு அவர் கம்போஸ் பண்ணிருக்காருன்னு போட்டாங்க. ஒரு பாட்டு தான் மனசுல நிக்கிது. மிச்ச ரெண்டு பாட்டுல ஒரு பாட்டு அந்த மலேசியன் ரேப்பர் ஒருத்தர் பாடியிருக்காரு, இந்த புலி புலிங்கிற சாங். இன்னொரு பாட்டு என்னங்கிறத நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், ஞாபகத்தில் வரமாட்டேங்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, படத்துல எல்லாரும் ஞாபகம் இருக்கிறது இளமை இதோட ஞாபகம் இருக்கு, ஒத்தருவா தர ஞாபகம் இருக்கு, ஏன் ஜோடி மஞ்சக்குரிய வந்து இந்த ரீமிக்ஸ் பண்ணது ஞாபகம் இருக்கு, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா ஞாபகம் இருக்கு. இவ்வளவு ஞாபகம் இருக்கும்போது இதுக்கு இசை இளையராஜா, வித்யாசாகர் மற்றும் ஜிவி பிரகாஷ்னு போட்டுடலாமே. அதுக்கு அவர்கிட்டே பர்மிஷன் வேணும். உண்மையாக அதான் போட்டாகணும். ஏன்னா அவங்க பாட்டை அப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பாட்டுடைய ஒரு வரி ரெண்டு வரி யூஸ் பண்ணல. வித்யாசாகர் இசையமைத்த அந்த பாட்டை தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டை முழு பாட்டை எடுத்து அவங்க ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு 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 ஸ்டான்ஸானே வச்சுக்கோங்களேன், ஒரு சரணம்னே வச்சுக்கோங்க, ஒரு சரணத்தை எடுத்து ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ அதை எப்படி நீங்க எடுத்துப்பீங்க? அப்போ இது வந்து இது மாதிரி போடும்போது ஜிவி பிரகாஷ் என்பது ஒரு நல்ல கம்போசர், அவர் எத்தனையோ நிறைய திரைப்படங்கள் பண்ணியிருக்காரு. எனக்கு இப்போ அவருக்கே அது ஒரு அவமானமா இருக்குமே. ஜிவி பிரகாஷுக்கு வந்து என்னையா என்னவோ ஒரு பாட்டை போட்டு என் பேரை போட்டு ஜிவி பிரகாஷ் மியூசிக்னு போட்டா அப்போ அவருக்கே ஒரு மாதிரி இருக்கும்ல. அது வந்து இப்போ என்னன்னா ப்ரொடியூசர் பரவாயில்லைங்க, நாங்கள் உங்க பேரை போட்டுக்கிறோம், பட் அவர் பாட்டை யூஸ் பண்ணிக்கிறோம். அது வந்து கம்போசர்ஸே டீக்ரேட் பண்ற மாதிரியான ஒரு விஷயம். அட்லீஸ்ட் இனிமேலாவது இந்த மாதிரி பாடல் யூஸ் பண்ணும்போது தைரியமாக போய் உங்க பேரை போடணும். ஒரு நன்றி போடுறது, நன்றி இவருடைய பாடல் யூஸ் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும். பண்ணலை, அதை பண்ணால் நல்லது.
இப்போ இந்த ஏன் ஜோடி மஞ்சக்குருவி பாட்டில் வந்து சில மிக்சிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க, அது மாதிரி பண்ணலாமா? அது ரைட்ஸ் இருக்கா?
அதுதான் சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரிஜினல் சாங்கோட கம்போசிங்கை வந்து ஒரு டிஜே மிக்ஸ் பண்றதுக்கே நீங்க பர்மிஷன் வாங்கணும். நான் இந்த பாட்டில் வேற ஒரு விஷயம் கலக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீமிக்ஸ் பண்றேன் அப்படின்னா, because இவங்க கிரியேட் பண்ண விஷயம், ஒருத்தர் கிரியேட்டர், அந்த கிரியேட்டர் பண்ண விஷயத்துல ஒருத்தர் உள்ள புகுந்து நான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறேங்கிற. கிட்டத்தட்ட எப்படின்னா சார், புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஹெச்டி டிகிரி படிக்கிறாங்க இல்லையா, நல்லா படித்தவர்களுக்கு தெரியும், பிஹெச்டி டிகிரி படிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, என்கிட்ட ஒரு மேக்ஸ் சார் ஒருத்தர் சொன்னார், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு, சார் எப்படி சார் இந்த பிஹெச்டி டிகிரி வந்து மேக்ஸ்ல வாங்க முடியும்னா, இந்த மாதிரி நான் மேக்ஸ்ல தான் பண்ணுவேன், இந்த மாதிரி அதுக்கு ஒரு சால்வேஷன் இருக்கு, அந்த ப்ராப்ளத்தை வந்து நான் சால்வ் பண்ணுவோம், அதுக்கு ஆன்சர் வரும், அந்த ஆன்சர் அதே தானே சார் வரப்போகுது, நீங்க பண்ணலாம், அதான் வரும், two plus two is equal to four, one plus த்ரீயும் ஃபோர் தானே, நான் என்ன பண்ணுவேன், one plus three is also equal to ஃபோர்னா அப்போ பிஹெச்டி டிகிரி தருவாங்க. அப்போ அது அங்கீகரிக்கப்படுது, அப்போ அது இன்னொரு கிரியேஷன் ஆகுது.
Two plus two is equal to ஃபோருங்கிறது ஒரு ஒரு கிரியேஷன். டூ ப்ளஸ் டூவில் நடுவில் ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா one and half plus one and half plus one is equal to ஃபோர்னு ஒன்று கிரியேட் பண்ணுறாரு. அதுவும் ஃபோர் தான், ஆனால் ரெண்டும் வெவ்வேறு பிஹெச்டி டிகிரிங்கிறாங்க. அது மாதிரி தான் இது. அப்போ நீங்கள் பண்ணது தனியாக புதுசாக ஒன்று பண்ணது, அதுக்கு ஏன் பர்மிஷன் வேணும்? அங்கே என்ன பண்ணுவாங்க, பிஹெச்டியில் அந்த ஏற்கனவே பண்ணவங்கள்ட்ட வந்து சார் இந்த மாதிரி பண்ண போகிறோம், இதே இதை தான் நாங்கள் பண்ண போகிறோங்கிறத சொல்லுவாங்க. எப்படி நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, நாங்கள் அதை வேற மாதிரி ஒன்று டிசா சால்வ் பண்ணி இதை பண்ணுறோம் சார் அப்படின்னா, அப்படியா பண்ணுங்க, நான் டிகிரி வாங்கிட்டேன், பிஹெச்டி வாங்கிட்டேன், நீங்கள் பண்ணுங்கன்னு. அது வந்து ரூல். யூனிவர்சலாக ஒருத்தருடைய கிரியேட்டிவ்ல இன்னொருத்தர் உள்ள நுழையும் போது அதை சொல்லணும். அது வந்து நல்லது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு விஷ்ணுவர்தன், இயக்குனர் விஷ்ணுவர்தன் வந்து பில்லா அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படம் எடுக்கும்போது ஹிந்தியில வந்து டான் அப்படின்னு வந்து ஷாருக் கானை வச்சு எடுத்தாங்க. அப்போ சொல்றாங்க, சார் டான்ல வந்து அவர் கிளைமேக்ஸ் லைட்டாக மாற்றிருக்காரு, நீங்கள் பில்லா எடுத்துட்டு மாத்தலையே, அப்படியே எடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்னப்போ ஒரு ஒரு வார்த்தை சொல்றாரு, டு not touch classics அப்படின்னு போயிட்டார். அதுதான் இங்க எல்லாரும் பண்ண வேண்டியது. அப்படி பண்ணணும்னா பர்மிஷன் வேணும், பண்ணணும்னா நீங்க சொல்லணும், அந்த ரைட்டர்கிட்ட சொல்லணும், சார் நான் இந்த மாதிரி ஒன்று பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் எதுக்குன்னா சார், ஒருத்தருடைய தொழிலில் ஒருத்தர் மரியாதை கொடுக்கணுங்கிறது தான். அவர் எழுத்தாளராக இருக்கட்டும், அவர் வந்து இசையமைப்பாளராக இருக்கட்டும், லிரிக் ரைட்டராக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு மரியாதை தர வேண்டும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருடைய கிரியேட்டிவ், ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்நாளில் தன்னுடைய சிந்தனையை அதுக்கு செலவிட்டு நேரத்தை செலவிட்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அப்படி பண்ணும்போது அந்த கிரியேஷனுக்கு மதிப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரைட்ஸ் அப்படிங்கிற பிரச்சனை வரும்போதெல்லாம் எல்லாரும் சர்ச்சையா பேசுறாங்களே தவிர யாருமே அந்த மதிப்பு என்னங்கிறத யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை, இளையராஜா சார் பற்றி பேசும்போதே அவர் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியான சில விஷயங்களை தொடர்ச்சியாக சோசியல் மீடியாவில் பேசுகிற அளவுக்கு நிறைய பேர் எழுதிக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து அப்ரோச் பண்ண முடியாது, அவர் வந்து ரொம்ப இதெல்லாம் அவர்கிட்ட கேட்டால் அவர் கோவப்படுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் வந்து அவரை சுற்றி கட்டி அமைக்கப்பட்டுட்டே இருக்கு. நீங்கள் பழகிருக்கீங்க
நியாயமா சார்? இப்போ நம்ம வந்து இது நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளாவே சொல்றேனே. இப்போ நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய நெறியாளர்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு நெறியாளர் பார்க்குறேன், யாரோ ஒருத்தர். இப்போ நான் வந்து விஜய் டிவியில் நீயா நானா கோபிநாத் அவர்கள்ட்ட பேசுறேன். அவர்கிட்ட பேசும்போது நீங்க இந்த டாப்பிக்கை பத்தி ஒரு விவாதம் நடத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு அவர்கிட்ட நான் உடனே சொல்ல முடியுமா? நான் ஒரு பாமரனா இருந்து சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அதுல வந்து கர கர கண்டவர் அதுல.
கரகண்டவர்.
அவர்ல இல்லை அப்படிங்களா, இந்த டாபிக் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார மாட்டார். சார் நீங்க எதுக்கு இதை பேசுறீங்க, அதை நான் பாத்துக்கிறேன். நியாயம் தான் அது. ஒரு துறையில் ஒருவர் மிகச்சிறந்து விளங்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும் பொழுது நீங்க போய் அவர்கிட்ட சஜஷன் சொல்ல முடியாது. அது சொல்லவும் கூடாது, என்ன பொறுத்து சொல்லக்கூடாது. ஏன்னா அவரு வெவ்வேறு பாதைகள்ல அதில் வெற்றி கண்டிருக்கார். ராஜா சார் வெஸ்டர்ன் மியூசிக் தான் போடுறாரு, நீங்க கர்நாடிக்ல மியூசிக் பண்ணலாமே அப்படின்னு சொன்னா ஓகே. கர்நாடிக், வெஸ்டர்னு, ஃபோக்கு, நீ என்ன சொன்னாலும் பேக்ரவுண்ட் மியூசிக் எது சொன்னாலும் அவர் அதில் பண்ணியிருக்காரு. அதுல பெரிய வித்தைக்காரராக இருந்திருக்காரு. அவர்கிட்ட போய் நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க இந்த மியூசிக்ல அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவார். நியாயம்தான். நானா இருந்தால் அதெல்லாம் பேசவே மாட்டேன், யாருமே பேச வேணாம், பேச வேண்டாம். என் சமீபத்தில் இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் அவரை சந்திச்சு போது சொன்னார், நான்லாம் கம்போசிங் போனதே இல்லைப்பா, அஞ்சு பாட்டு வேணும்னா கொடுப்பாருன்னாரு.
டேரக்டர் நான் தான் பாட்டு சொல்றேனே, சுச்சுவேஷனை சொல்லிட்டீங்க, பாட்டு நான் சொல்றேன், அஞ்சு பாட்டும் லட்டு மாதிரி ஹிட் ஆயிருக்கே, ப்ரூவ் பண்ணியிருக்காரே. அப்புறம் அவர்கிட்ட போய் நம்ம எதுக்கு அதை பேசணும்? அவர்கிட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் ஒன்றும் கோவக்காரெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல சாந்தமான ஒரு மனிதர். இன்னும் சொல்ல போனால் அவர்கிட்ட நம்ம எளிமையாக பேச ஆரம்பிச்சோன்னா நம்மகிட்ட எளிமையாக ரொம்ப நேரம் பேசுவார். அதுதான் விஷயம். ஸோ அவருடைய துறை இசை. இசையை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட நம்ம சஜஷன் இல்லை, என்ன எப்படின்னு கேட்கலாம். ஐயா இது எப்படிங்க வந்தது, இது எப்படியா, இது இவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்ததுன்னு கேட்கலாம். அதுக்கு அவர் பதிலும் சொல்லியிருக்கார், அதை மக்களும் பார்த்துருக்குறாங்க. நான் கேட்டப்பே சொன்னார், ஐயா வாய்ஸ் எல்லாம் மாற்றி பாடுறீங்களே ஐயா, எப்படியா பாடுறீங்க? அது சுச்சுவேஷன்னா ஒரு குதிரைக்காரன் ஒரு குதிரைக்காரனுக்காக ஒரு பா அந்த குதிரையை வச்சு அவன் அன்போடு அந்த குதிரைக்காக ஒரு பாட்டு போடுறான். அப்போ அந்த குதிரை கணக்கிற மாதிரியே அவனுக்கு சவுண்டு வருதுன்னார். குதிக்கிறேன் குதிக்கிறேன் குதிரை குட்டி அப்படின்னார். அப்போ சொன்னார் கொஞ்சி கொஞ்சி பாடுறாராம். அப்போ சொன்னார், அப்போ நல்லா தானே இருந்தது, அது கேட்கலாம் சார். நீங்கள் குதிரைக்காக வாய்ஸ் மாற்றும் போது நான் போயிட்டு அவர் வேற நோக்கத்தோட கேட்டோம், அது கேட்க வேணாம் தான் என்னுடைய அபிப்பிராயம். அது ஜென்ரலாக
இல்லை, இப்போ இளையராஜா சார் மட்டும்தான் இது மாதிரி காப்பிரைட்ஸ் கேட்குறாரு. இப்போ தேவா சார்லாம் வந்து என் பாட்டை யார் வேணாலும் பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிறாரு. இல்லை மற்றவங்க இதை கான்ட்ரவர்சியாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
சி இது வந்து தேவா சார் சொல்றது வந்து என்னன்னா, அவருடைய பாட்டை பிரபலப்படுத்துவதற்காக. அந்த காலத்துல ஒரு காலகட்டத்தில் தேவா சார் நல்ல நல்ல கம்போசிங் மியூசிக்லாம் போட்டார். எப்பவுமே நம்ம சொல்லுவோம்ல, இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு ஒரு பொருள் பயங்கர அட்ராக்ஷனாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் அந்த அட்ராக்ஷன்னா பக்கத்தில் இருக்க விஷயத்தை கவனிக்கவே மாட்டோம். ஆனால் அது ரொம்ப நல்லா இருக்கும், அதுவும் நல்லா இருக்கும், ஆனால் கவனிக்க மாட்டோம். நமக்கு அது இயல்பான ஒரு ஹியூமன் டெண்டன்சி பழக்கம். ஸோ அந்த காலகட்டத்தில் தேவா சார் ஏகப்பட்ட பாட்டு போட்டிருக்காரு. அதையே கேட்டு சில பேர் வந்து ராஜா சார் பாட்டு தானே அப்படின்னு இருக்காங்க. அதை தான் வந்து வாழை படத்துல டயலாகவே வச்சிருப்பாங்க, இது ராஜா சார் பாட்டு தானே. அவர் வந்து தேவா சார் வந்து அந்த பிரபு சார் படம் வந்து ஒன்று போட்டிருந்தார், எனக்கு என்ன பிறந்தவர் ரெக்க கட்டி பறந்த வைவதான். இந்த பாட்டை கேட்டோம், ராஜா சார் கம்போசிங், நான் கம்போசிங், அது தேவா சார் பாட்டு. அப்போ என்னன்னா, ஓ தேவா சார் பாட்டா அப்படிங்கிறாங்க. அப்போ அவருடைய பாடல்களை பிரபலமாக்குவது, அதே லப்பர் பந்துல அந்த பாட்டும் வரும், தேவா சார் பாட்டும் வரும், இதுவும் வரும். ஸோ இப்போ அவருடைய பாடல்களை பிரபலப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ பிரபலமாகுது. அவர் சொல்லிட்டார், பரவாயில்ல ரைட்ஸ் எல்லாம் நீங்கள் பிரபலப்படுத்தீங்க, ஏன்னா அப்போதான் நீங்கள் கேட்க விட்டீங்க, இப்பயாவது கேளுங்கிறாரு. இப்போ எல்லாரும் கேளுங்கிறாரு. ஆக்சுவலாக ஒரு பாட்டு சூப்பராக இருக்கும். தேவாசரோட கம்போசிங்ல ஏகப்பட்ட பாடல்கள் இருக்கு, பிரமாதமாக இருக்கும் பாட்டு. அந்த சமயத்துல நம்ம கண்ணை மறைச்சிருச்சுன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி மறைச்சிருச்சு. அதனால அவரு சொல்றது வேற, இவரது என்னன்னா அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பட்டி தொட்டில இன்னைக்கும் நியூ இயர் கொண்டாடுறதுன்னா ஒரே பாட்டு தான் இருக்கு, இளமை இதோ இதோங்கிற பாட்டு தான் இருக்கு. இப்ப அந்த பாட்டை எடுத்து இவர் அஜித்துக்கு போடும்போது, ஐயா இவ்வளோ பிரபலமான பாட்டை திருப்பி பண்ணி நீங்க அதை காசு மாதிரி ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, தல அஜித்துக்காக அந்த பாட்டை யூஸ் பண்றோம், ஃபைட்டுக்காக நாங்கள் என்ன பண்றோம்னா அந்த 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 தொடர்ச்சியான அந்த இதை வந்து லைட்டாக அங்கே கட் பண்றது, அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்றோம், அது சொல்லலாம் இல்லையா? தப்பு இல்லையே.
ஒருத்தர்ட்ட வாங்கிட்டோங்கிறதுனால நம்ம என்ன வேணாலும் பண்ணுவோம்ல, தப்பு இல்லையே. அதனால இனி வரும் தயாரிப்பாளர்களும் இனி வரும் டைரக்டர்கள்லாம் ராஜா சார் பாட்டையோ தேவா சார் பாட்டையோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அவங்க பாட்டெல்லாம் யூஸ் பண்ணாமல் நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த பாட்டெல்லாம் ரத்தத்தோட கலந்ததுன்னு வாங்கல, அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் வித்யாசாகர் பா. ஏன் இப்போ இந்த பாட்டுக்கு, ஏன் இப்போ இந்த படத்துக்கு வித்யாசாகர் சார் இப்போ ரைட்ஸ் கேட்கல? இப்போ அடுத்து அதை பற்றி வேணா நம்ம பேசலாம். ஏன்னா அந்த பாட்டுக்கு தொட்டு தொட்டு பேசும் சுல்தான் அவர் வந்திருக்காரு அப்படின்னு.
சுல்தானா
காரணம் என்ன அப்படின்னா வித்யாசாகர் சாருக்கு இதான் ஃபர்ஸ்ட் ஒரு இப்போ வரும்போது அவர் பாடம் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அஜித் படத்தை யூஸ் பண்ண பரவாயில்ல, யூஸ் பண்ண போட்டோம், எல்லாரும் கேட்கட்டும், ஜாலியாக இருக்கட்டும், அவருக்கு ஒரு ப்ரொமோஷனா அப்படி போகுது. ராஜா சாருக்கு ப்ரமோஷனே இனிமேல் தேவையில்லை. சார் ராஜா சார் பாட்டெல்லாம் எப்படி இருக்கும், நம்ம கச்சேரிக்கு புக் பண்ணலாமா? யாரும் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவர் ப்ரமோஷன்லாம் தேவையில்லை. இனிமே அவருக்கு தேவை என்னன்னா அதை தாண்டி வந்து விட்டார். ஒரு மரியாதை, ஒரு மரியாதை நிமித்தமாக துறைக்கான மரியாதை.
அந்த துறைக்கான மரியாதை.
இது அவருக்காக மட்டும் கேட்கல, நாளைக்கு தேவா சாருக்காகவும் வித்யாசாகர் சாருக்காகவும் இமான் சாருக்காகவும் இன்னும் அனிருத்துக்காகவும் இப்படிப்பட்ட எல்லா மியூசிக் டைரக்டருக்கும் சேர்ந்து தான் சொல்றாரு. Composers are very big persons. Music cannot be created by everyone. ஒரு சில பேர் சொல்லலாம், இயக்குநர்கள் வந்து நான்லாம் மியூசிக் என் படத்துக்கு நானே பண்ணிட்டேன். It's not that நம்ம எல்லா படத்துக்கும் நம்ம மியூசிக் பண்ண முடியாது. ஆயிரம் படங்களுக்கு மேலே மியூசிக் பண்ணியிருக்காரு. ஒரு படத்துக்கு அஞ்சு பாட்டு கொடுத்துருக்காரு, அடுத்த பாட்டுக்கு அஞ்சு பாட்டு கொடுத்துருக்காரு. ஒரு வருஷத்துல ஐம்பத்தாறு படம் பண்ணியிருக்காரு. வாரத்துக்கு இத்தனை படம், இத்தனை ரீ ரெக்கார்டிங், இவ்வளோ பேர் அந்த ரீ ரெக்கார்டிங்கை கேட்டோன்னா ஆஹா அந்த ஃப்ளூட்டை கேட்கும்போது சொல்கிறோம்ல. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மகான் அவர் சொல்லும்போது அது அவர் அடுத்து வர சந்ததிகள் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்றாரு. அதை தயவு செய்து இனிமே வரக்கூடிய தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் எல்லாரும் அதை உணர்ந்து அதை ஒரு ஒரு விஷயமாக ஒரு மரியாதையாக செய்யுங்க. தப்பு கிடையாது. அந்த பாட்டு வரும்போது தியேட்டரில் கிளாப்ஸ் வருது, அப்போ தெரியுதுல்ல, கண்டிப்பா அந்த பாட்டுக்காக மட்டும்தான் கிளாப்ஸா இல்லை சீனுக்காக கிளாப்ஸா நான் சொல்ல வரல. அந்த பாட்டும் சீனும் வருது இல்லை, அப்போ அந்த பாட்டு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக அது ஒரு அந்த சீனுக்கு ஒரு முக்கியமாக அது அமையுது இல்லை. அமையும் போது நீங்க அதை மதிச்சு தானே ஆகணும். அட்லீஸ்ட் படம் ரிலீஸ் ஆனோன்னா உடனே அவரு கேட்கறதுக்கு முன்னாடி, ஐயா உங்க பாடலை யூஸ் பண்ணிட்டோம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, படம் படம் நல்லா போகுதே, படம் நல்லா போகுதே, நேராக வந்து Mythri we are very happy, என்னோட அடுத்த படத்துக்கு நீங்கள் மியூசிக் பண்ணுவோம், உங்கள் மியூசிக்னா எனக்கு ரொம்ப ஆசை, உங்கள் மியூசிக் போட முடியலனாலும் உங்கள் பாட்டு மூணு இதை போட்டேன்னு சொல்லி தான் சந்தோஷப்பட்டிருப்பாரு.
இல்லை, அவர் ஏழு நாள் கழிச்சு தான் அதுக்குள்ளே தான் பதில் கேட்டிருக்காரு.
அது கூட ஒரு சினிமாக்காக தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏழு நாள் அந்த படம் ஓடட்டும், இன்னொரு ஏழு நாள் ஒன்றா கலெக்ஷன் நல்லா ஆகணும். ஆல்ரெடி அந்த படம் நல்லா கலெக்ஷனில் சூப்பராக இருக்குது, இன்னொரு ஏழு நாள் ஒன்றாவே கலெக்ஷன் தான், இன்னைக்கு ஏழு நாள் ஓடட்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அது கூட அவர் சினிமா மேலே உள்ள அக்கறையினால தான் சொல்லியிருப்பார் போல இருக்கு, வேற எதுவுமே கிடையாது. அதுவும் என்ன தயாரிப்பாளருக்காக சொல்லியிருக்காரு. அதனால இனி வரும் காலகட்டங்களில் ஏதேனும் ஒரு பாடலை யூஸ் பண்ணும்போது அந்த கம்போசர்கிட்ட மாரி செல்வராஜ் அவர்கள் மரியாதையாக மரியாதை நிமித்தத்தோடு தன் வாழை திரைப்படத்தில் அந்த பஞ்சு மிட்டாய் சேலை கட்டிங்கிற பாட்டை போட்டதுக்காக நன்றி தேனிசை தேன தென்றல் தேவான் போட்டு தேவா சாரை கூப்பிட்டு, ஐயா நீங்கள் வந்து என்னோட படத்தை பார்க்கணும், உங்கள் பாடலை தான் நான் கிளைமேக்ஸில் யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொன்னார். அதுதான் மரியாதை. அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். எல்லா டைரக்டரும் செய்யணும்.
அதாவது ரொம்ப தெளிவாக வந்து ஒரு துறைக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், இந்த இஷ்யூவை பேஸ் பண்ணி அடுத்தடுத்த கட்ட வரக்கூடிய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து இது மாதிரி பாடல்களை பயன்படுத்தும் போது அஹ், குறிப்பாக அதனுடைய ஒரிஜினல் கம்போசர்ஸ்க்கு எப்படி மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விரிவாக சொன்னீங்க. உங்களுடைய நேரத்துக்கு கருத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.